இந்திய தவ்ஹீத் ஜமாத் சார்பில் வந்து நீங்கள் இந்தியா ரெப்ரசன்ட் பண்ணி நீங்கள் யூஎனில் போய் வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்துட்டு வந்திருக்கீங்க. அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு, என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற நிகழ்வுகள் பற்றி எங்களுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள்.
ஆம், அதாவது ரொம்ப சிறப்பாக இருந்தது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வந்து நம்மளை அரவணைச்ச கூப்பிட்டது கூப்பிட்டு கௌரவித்தது ரொம்ப நன்றாக இருந்தது. ரொம்ப நல்லா கௌரவிச்ச கௌரவிச்சாங்க. அதாவது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு எழுபது எண்பது நாடுகள் வந்து வந்திருக்க இடத்துல வந்து குறிப்பிட்ட சில என்ஜிஓக்கள் தான் இந்தியாவிலேருந்து நான் ரெண்டே பேர் தான், நானும் இன்னொருத்தர் பாம்பேலேருந்து வந்திருந்தாங்க. ரெண்டே பேர் தான் வந்திருந்தவங்க. ஆனால் அவங்களுக்கு பேசுகிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறதே க பெரிய விஷயம். ஏன்னா இப்போ கொடுக்குறது வந்து ரொம்ப கஷ்ட கடினமான வேலை. எல்லா நாடுகளும் பேசுகிறதுக்கு இடையில வந்து நம்ம கொடுக்க மாட்டாங்க. அதை நம்ம வலியுறுத்தி நம்மளுடைய திட்ட செய்தி செயல்களெல்லாம் அவங்களுக்கு வந்து எடுத்து சொன்னோம். நான் எல்லாமே கொண்டுட்டு போயிருந்தேன். அதை பார்த்தா வந்து அவங்க வந்து இடையில இடையில வந்து ரெண்டு மூணு கூட்டத்தில் வந்து பேசுகிறதுக்கு நம்மளுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அதாவது மனிதகுல மேம்பாட்டுக்கு தான் பேசுனது நம்ம பொதுவாக ஃபுல்லாக எல்லாமே என்னென்னா பார்த்தீங்கன்னா இலவச வீடு கட்டி கொடுக்குற மக்களுக்கு, வலியவர்களுக்கு, அப்புறம் இலவச உணவு திட்டம், சிறு தொழில் பெண்களுக்கான சிறு தொழிலாக கொடுக்குறது, அப்புறம் கல்வி கடன், கல்விக்காண்டி மாணவர்களை கல்விக்கு ஊக்குவிக்கிறது, இந்த மாதிரி திட்டங்களில் தான் நம்ம வலியுறுத்தி சொன்னோம். அவங்களுக்கு வந்து அது ரொம்ப ஆர்வமாக கேட்டாங்க. ஏன்னா இப்படி இவ்வளோ செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா? அதே மாதிரி டிசாஸ்டர்ஸ், அதாவது நம்ம ஏதாவது இந்த நேஷ்னல் கேலமிட்டி டிசாஸ்டர் சமயத்தில் வந்து நம்மளுடைய பங்களிப்பு எப்படி இருந்துச்சு, அதாவது இதில் இருந்து சுனாமியிலேருந்து வர சைக்ளோன்லேருந்து நம்ம எல்லாமே தகவல் எல்லாமே உங்களுக்கு கொடுத்தேன். அவங்களுக்கு அதை கொண்டுட்டு போயிருந்தேன் பிரிண்ட் அவுட்டாகவே. அதெல்லாம் பார்த்து அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இந்த மாதிரி கொரோனா காலத்தில் வந்து நீங்கள் தன்னெல்லாம் இவ்வளோ பேரை நீங்கள் வந்து அதாவது மாற்று மத சகோதரர்கள் எல்லாருமே நீங்களே வந்து அடக்கியிருக்கீங்க, அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நிறைய என்ஜிஓக்கள் வந்து வெளிநாட்டில் உள்ள என்ஜிஓக்கள் வந்து நம்ம தகவல்களை கேட்டிருக்காங்க. அவங்க அதுக்கப்புறமா தொடர்பில் வந்தாங்க. இந்த மாதிரி நாங்களும் உங்களோட சேர்ந்து செயல்படுறதுக்கு என்னென்ன செய்யலாம்னு சொல்லுங்கள் அப்படின்னு. நம்ம வர்றப்ப வந்துட்டு இருப்ப கூட கூட ஒருத்தர் பேசுனாங்க. என்ன மாதிரி நம்ம யூகேலேருந்து யுனைடெட் நேஷன்லேருந்து சொன்னாங்க. யூகேலேருந்து அவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி என்னென்ன செய்யலாம் நம்ம திட்டங்கள், நீங்கள் வந்து தமிழ்நாட்டோட மட்டும்தான் இருக்கீங்களா இல்லை வெளியில் இல்லை? இல்லை நாங்கள் வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, கேரளா, மிடில் ஈஸ்ட்டு, மற்ற சிங்கப்பூர், மலேசியா இந்த மாதிரி இடத்துல கூட நாங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். மனித குலத்திற்கானே எந்த தேவையாக இருந்தாலும் முடிஞ்ச அளவு எங்களால் முடிஞ்ச அளவு நாங்கள் செஞ்சு கொண்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் கொடுத்தாங்க.
இந்த
வயநாட்டில் வயநாடு முக்கியமாக வந்து வயநாடை வந்து இப்போ யுனைடெட் நேஷன் கூட அறிவிச்சிருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் வந்து நான் இங்கே இங்கே இருக்கிறப்போ இங்கேருந்து நம்ம வந்து ஒரு இதை அனுப்பி வச்சோம். ஏன்னா வயநாடு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மாநில நிர்வாகிகள் மொழிதுன்னு எல்லாருமே போயிருந்தோம். இந்திய தவ்ஹீத் ஜமாத் சார்பாக ஐந்தாண்டு திட்டம் அதை நாங்கள் இதை தான் சப்மிட் பண்ணியிருக்கோம் யூஎனுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உணவு, ஃப்ரீ உணவு, அதாவது உணவு திட்டம். அப்புறம் இரண்டாவது வந்து இலவசமாக வீடு கட்டித்தர்றது, சிறு சிறு தொழில்களை வந்து தொடங்கி வைக்கிறது பெண்களுக்கான அவங்களுக்கான திட்டம். அப்புறம் மாணவர்களுக்கான திட்டம், மாணவர்களை ஊக்குவிக்கிறது, கல்வி கடன், இந்த மாதிரி திட்டத்தை வலியுறுத்தி கிட்டத்தட்ட நாங்கள் வந்து இதை ஆய்வு பண்ணி புள்ளி விவரமாக எடுத்து தமிழ்நாட்டில் குறிப்பிட்ட சில நாலு நான்கு மாவட்டங்களை வந்து இப்போதைக்கு குறிப்பிட்டு எடுத்து வரும் ஐந்தாண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் உள்ள திட்டங்களை நம்ம அவங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
ஆ
இது சம்மந்தமாக வந்து அவங்க பரிசீலனை செய்வாங்க. வர ஜூலை வந்து ஸ்பெயினில் நடக்கிற எஃப்எஃப்டிஏ கூட்டத்திலேயே நம்ம இந்திய தூதர் சார்பாக கலந்து கொள்வோம். கலந்து கொண்டு இது விஷயமா வந்து இன்னும் அதிகப்படியான இதை நம்ம இன்ஷால்லா செய்வோம்.
மனிதகுல மேம்பாடு அப்படிங்கிற ஒரு கான்செப்டை எடுத்துட்டு நீங்கள் போயிருக்கீங்க. அங்கே பலஸ்தீன் பற்றி ஏதாவது உங்களுக்கு பேசுறதுக்குள்ள வாய்ப்பு கிடைச்சிச்சா?
இல்லை, பாலஸ்தீனுக்கு அது தனியாக நடந்துச்சு, அது தனியாக நடக்க தான் செஞ்சு.
ஓகே
அந்த இதில் நம்ம கலந்து கொள்ள முடியல. ஏன்னா அது எல்லோருக்குமான கூட்டமாக இல்லை, வெறும் நாடுகள் மட்டும்தான் அதில் கலந்துக்கிட்டாங்க. அது வந்து சிவில் சொசைட்டி அதில் என்ஜிஓக்களை கலந்துக்க முடியல. நான் முயற்சி செஞ்சேன், ஆனால் அதுக்கு வந்து அது க்ளோஸ் டோரு, அது உள்ளுக்குள்ளே போக முடியாது நம்ம. அதில் அவங்க மட்டும் அதை டிஸ்கஸ் பண்ணதுனால அது சம்மந்தமாக ஜெனிவாவில் வந்து வர ஜூலை மாதம் நடக்குது அந்த கூட்டமாக.
ஓகே இந்த இந்த நிகழ்வுக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்கள் பாசிட்டிவாக வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க?
இந்த நிகழ்வுக்கு பிறகு, ஏன்னா இப்போ இப்போ தான் நம்ம வந்து அதாவது இந்த அரங்க அரங்கத்தை விட்டு உலக அரங்கன்னு போயிருக்கிறோம். ஏன்னா உலக அரங்கம் நம்ம எக்ஸ்போசர் கிடைக்கணும்ல, நம்ம வே வேறு எக்ஸ்போசர் கிடைச்சாதான் உலக அரங்கம் போகிறோம், நம்மளை போய் தெரியும். நம்ம செய்கிற திட்டங்களே வந்து அங்கே உள்ளவங்களுக்கு இவ்வளோ பெரிய திட்டங்களை நீங்கள் செய்கிறீங்களா அப்படிங்கிற ரொம்ப ஆச்சரியப்பட்டு தான் கேட்குறாங்க. அதனால் நம்ம வருங்காலத்தில் வந்து இதில் வந்து நல்ல இதெல்லாம் அமையும் தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ஓகே, இப்போ நீங்கள் இந்தியாவும் ரெப்ரசன்ட் பண்ணி போயிருக்கீங்க ஆல்மோஸ்ட். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கண்ட்ரீஸ் அங்கே இருந்திருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்தியன் ஃப்ளாக் பேக்கில் வந்து நீங்கள் பேசும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக இருந்திருக்கும்.
ஆமாம்,
இதெல்லாம் வந்து ஃபியூச்சரில் இன்னும் நிறைய வந்து நம்ம பண்ணோம் அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய பேர் போகிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்கும் அப்படின்னா என்னென்ன செய்யணும்?
இல்லை அது அதெல்லாம் அதை நான் இது போகிறதுக்கு முன்னாடி நம்ம வலியுறுத்தி சொன்னோம். நம்ம பார்க்குற ஓ எல்லாருமே சொன்னோம், நீங்களும் வந்து இந்த கன்சல்டேட்டிவ் ஸ்டேட்டஸுங்கிற இதை வந்து நீங்கள் பதிவு பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா பதிவு பண்ணி உலக அரங்கில் நம்ம போய் சொல்கிறப்ப தான் பல நாடுகளும் வந்து அதை கேட்கறதுக்கு வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிற சொல்கிறோம். இது விஷயமா நிறைய பேரும் வந்து கேட்டிருக்காங்க, என்னென்ன மாதிரி இது பண்ணால் நம்ம அதை போய் அங்கீகாரம் பெறலாம் அப்படின்னு. அது விஷயமா அவங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கோம்.
ஓகே, முக்கியமான வேற வேற நாடுகளோட தலைவர்கள் இல்லைன்னா அம்பாசிடர் சந்திச்சிங்களா?
ஆமாம், சந்தித்தோம். நம்ம சவுதி அம்பாசிடர் சந்தித்தோம், அப்புறம் ரஷ்யனு, அப்புறம் குரோஷியா, இந்த மாதிரி அம்பாசிடர் நம்ம சந்தித்தோம். இல்லை,
இது இது கொடுத்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்? இது அடுத்த கூட்டத்தொடர் அந்த மாதிரி ஏதாவது உனக்கு இருக்கா? நீங்கள் ஃபாலோ அப்பில் நீங்கள் வந்து போகிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், ஃபாலோ இப்போ ஸ்பெயினுக்கு வர ஜூலை மாதம் வந்து ஸ்பெயினில் நடக்குது. இந்த எஃப்எஃப்டிஐ ஃபோருங்கிறது அங்கே தான் முடிவு பெறுது. அதில் வந்து உலகத்தில் உள்ள எல்லா நாடும் அங்கே தான் வருவாங்க. அதனால் அதுலேயும் கலந்து கொள்வோம். இதை தவிர செப்டம்பரில் வந்து ஜென்ரல் அசம்பிளிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு இது நடக்கும். அதில் உலக நாடு எல்லாருமே வந்து கலந்துக்குவாங்க.
ஓகே
ஜென்ரல் அசம்பிளி இந்திய தூதர் சார்பாக நாங்கள் கலந்துக்குவோம்.
ஓகே இந்த மாநாட்டில் ஏதாவது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுச்சா? என்னென்ன சொன்னாங்க?
இல்லை, அதான் எஃப்எஃப்டி ஸ்பெயினில் நடக்கிற இதில் தீர்மானம் நிறைவேற்றுவாங்க.
நன்றி.